சேலம் அருகே உள்ள பனமரத்துப்பட்டி ஏரி புதர் மண்டி கிடக்கிறது. இந்த ஏரியை சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். 1911ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் 9 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 2137 ஏக்கர் பரப்பளவில் பனமரத்துப்பட்டி ஏரி அமைக்கப்பட்டது. சேலம் மட்டுமின்றி ராசிபுரம் நகராட்சி, மல்லூர் மற்றும் பனமரத்துப்பட்டி பேரூராட்சி பகுதிகளுக்கு இந்த ஏரி முக்கிய நீர் ஆதாரமாக இருந்தது. மேலும் இந்த பகுதியை சுற்றியுள்ள ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலத்திற்கு நீர் ஆதாரமாக இருந்தது. சேலம் மாநகர் பகுதிக்கு 1924ஆம் ஆண்டில் மேட்டூர் கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இதனால் அன்றையிலிருந்து பனமரத்துப்பட்டி ஏரி பராமரிப்பை சேலம் மாநகராட்சி நிர்வாகம் கைவிட்டது. தற்பொழுது இந்த ஏரி முழுவதும் சீமை கருவேலம் மரங்கள் சூழ்ந்துள்ளது. இந்த ஏரியை சீரமைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
கலைத்துறையிலும் சரி, வரலாற்று துறையிலும் சரி, பெரிய ஒரு வரலாற்று படைத்த பனமரத்து ஏரி இன்றைக்கி விவசாய முள்புதர்களாக காணப்படுகிறது. தயவு செஞ்சு இந்த முட்புதர்களெல்லாம் அகற்றி உடனே சரி செஞ்சு நமக்கு கால்நடை பூங்கா, தலைவாசல் கால்நடை பூங்கா தண்ணீரை ஒரு மணி நேரம் வாரத்தில் ஒரு மணி நேரம் திறந்து விட்டிங்கன்னா அது ஏதுவாக இருக்கும். ட்ரெயில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஏரி வந்து பழைய நிலைமைக்கு வரும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாளகுண்டத்திலிருந்து அதற்கு நீராதாரம் வர வேண்டியதெல்லாம் இருக்கிறது. அதை எல்லாமே இப்பொழுது ஆக்கிரமிப்பு செய்து நீர்வழித்தடங்கள் எல்லாமே ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. அதையெல்லாம் சரி செய்ய வேண்டும். மேலும் மாநகராட்சி வசம் உள்ள இந்த ஏரியை பனமரத்துப்பட்டி பேரூராட்சி வசம் ஒப்படைத்தால் அந்த நிர்வாகத்தின் மூலம் இந்த ஏரியை புனரமைப்பதற்கு ஏதுவாக இருந்து.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.